நான்லாம் பொய் சொல்ல மாட்டேன்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சின்ன குழந்தை முன்னாடி அனுப்பு.
வன்னியர் ஓட்டு இடிக்குதா?
அதுதான் நிக்காதீங்க.
இல்ல இல்ல
வாழ்க வாழ்க வாழ்கவே. பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்கவே. தமிழக அரசு, தமிழக அரசு, வன்னியர்களை சந்திக்காதே, வன்னியர்களை ஸ்டாலின் அரசு கொடுத்து விடு, வன்னியர்களுக்கு இடுவடை கொடுத்து விடு. ஏமாற்றா வன்னியர்களை ஏமாற்றாதே, விடமாட்டோம், விடமாட்டோம், உரிமையை மீட்கும் வரை விடமாட்டோம். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, வழங்கிடு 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 வழங்கிடு, வன்னியர்களின் பத்து புள்ளி அஞ்சு வழங்கிடு. போராட்டம் இது போராட்டம், வன்னியர் ஓடின் போராட்டம். வஞ்சிக்காதே, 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 வன்னியர்களை வஞ்சிக்காதே. என்னாச்சு, என்னாச்சு?
வாக்குறுதி என்னாச்சு? வாழவிடு, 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 வன்னியர்களையும் வாழவிடு.
வாழ்கவே!
விடமாட்டோம், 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 இடஒதுக்கீடை விடமாட்டோம்.
வாழ்கவே! வளர்க வளர்க வளர்கவே! பாமக வன்னிய மக்களை வஞ்சிக்காதே. வேண்டும் வேண்டும், இட ஒதுக்கீடு வேண்டும். வன்னியர் உரிமை ஆர்ப்பாட்டம். மதித்து விடு, மதித்து விடு.
வன்னியர்களை வஞ்சிக்காத ஓட்டை இணைக்கிறார். தமிழக அரசு, தமிழக அரசு, வன்னியர்களை சந்திக்காதே.
சார் போலாம், பேசுங்க.
இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் மாநகராட்சி உட்பட்ட மற்றும் தளி சட்டமன்ற தொகுதி உட்பட்ட வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கண்டித்து, தமிழ்நாடு அரசை கண்டித்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கிறோம். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தமிழக அரசு நிறுத்திவிட்டது. இது உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் வன்னியர் சங்க சார்பாகவும் இன்னைக்கு இன்று ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இதுவே இறுதி கட்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் தமிழக அரசு. இல்லை என்றால் அடுத்த கட்டம் மிகப்பெரிய போராட்டங்களை தமிழக அரசு சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். மருத்துவர் ஐயா என்ன சொல்ல போற அதை போல நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய தினம் அனைத்து தமிழ்நாடு முழுக்க இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதோட தமிழக அரசு உடனடியாக இந்த வன்னியர்களை வஞ்சிக்காம பத்து புள்ளி அஞ்சு பரிசு பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை உடனடியாக கையெழுத்து போட்டு மக்களுக்கு, அனைத்து மக்களுக்கும் இந்த இட உடல் உடல் இடஒதுக்கீடை முழுமையாக பெற்று சேர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இதே போல ஜாதி வார கணக்கெடுத்து அந்தந்த ஜாதி மக்கள் ஜாதி அடிப்படையில் அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த உரிமை போய் சேர வேண்டும் என்ற மருத்துவர் ஐயாவுடைய கொள்கை. அதே போல நாங்களும் அதே போல தான் வேண்டுகிறோம். அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஜாதி ஜாதி வார கணக்கெடுத்து இந்த உரிமைகள் எல்லாம் கொடுத்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் வன்னியர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த தமிழக அரசு ஸ்டாலினை நாங்கள் வன்மையாக இன்னைக்கு கண்டிக்கிறோம். இந்த இந்த போராட்டம் இதோடு நிறுத்தி கையெழுத்து போட்டு விட்டால் நிறுத்திக் கொள்கிறோம், இல்லை என்றால் மீண்டும் தொடரும் தொடரும் தொடரும்.